வணக்கம், இது Govin Blue Tarot. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, மிதுனம் ராசிக்காரவங்களுக்கு ஜூன் 16ஆம் தேதியிலிருந்து ஜூன் 30ஆம் தேதி வரை எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஞாபகத்தில் வச்சுக்கோங்க, இது பொதுவான ரீடிங் தான். சில பேருக்கு பொருந்தும், சில பேருக்கு பொருந்தாது. ஆகையாக பொருந்தினதை எடுத்துக்கோங்க, பொருந்தாததை தயவு செய்து தவிர்த்துருங்க. சரி, மிதுன ராசிக்காரவங்களுக்கு இது வந்து நம்ம கடைசியாக பார்க்கலாம். இது வந்து என்ன, இவங்க வந்து ஒரு ஆரக்கல் கார்டு தான். இவங்க வந்து என்ன ஆலோசனை, அறிவுரை, இல்லை கடைசியாக என்ன செய்தி ஏதாவது சொல்ல இருக்குதா அப்படிங்கிறத பார்ப்போம். இது கடைசியாக பார்த்துக்கலாம், நம்ம இதை இங்கே வச்சுக்கலாம். உங்களுடைய ஆரக்கல் கார்டு வந்து தி பட்டர்ஃப்ளை பீ ஃப்ளவர். இந்த பூ வந்து நீங்கள் தண்ணியில் போட்டிங்கன்னா ப்ளூ கலராக மாறும். அதுலேயே இன்னும் கொஞ்சம் லெமன் புழிஞ்சிங்கன்னா அது பர்பிள் கலராக மாறும். இது வந்து உணவுலையும் பயன்படுத்துவாங்க. சாதத்தை வடித்த பிறகு அந்த பூ தண்ணியில் போட்டிங்க இல்லையா, அது ப்ளூ கலராக இருக்கும்ல, அந்த தண்ணியை எடுத்து நீங்கள் சோறில் போட்டு தேங்காய் பால் ஊற்றி கொக்கோனட் ரைஸ் செய்வாங்க. அதுதான், அது பெருசாக ஒன்றும் டேஸ்ட் ஒன்றும் கொடுக்காது, ஆனால் பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும். சில பேர் தண்ணியில் கூட இதை செய்வாங்க, ஒரு மாதிரி ஜூஸ் பண்ணுறதுக்கு. ஸோ இது வந்து பார்க்குறதுக்கு அழகாக இருக்கிறது மட்டும் கிடையாது, நிறைய திறமைகள் உள்ள பூக்களாக இருக்குது. ஸோ மிதுன ராசிக்காரவங்க வந்து இப்போ இந்த தடவை நிறைய புத்தியை பயன்படுத்தி ரொம்ப கவனமாக சில விஷயங்களை திட்டம் போட்டு செயல்படுறீங்க. பட் அதில் வந்து இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இது மாற்றம் இல்லையா, சேஞ்ச். ஏன்னா இங்கேயும் ஒரு சேஞ்ச் இருக்குது. அண்ட் செரினிட்டிங்கிறது ஒரு அழகு, ஏதோ ஒரு விஷயம் மறைமுகமாக இருக்குது, நம்ம பார்க்கலாம். அண்ட் பியூட்டி, அழகு. ஏன்னா அது நீங்கள் நல்லா நினச்சி பாருங்கள், அரிசி பர்பிள் கலராக இருந்தால் எப்படி இருக்கும் சமைத்த பிறகு அதில் தேங்காய் பால் ஊற்றி அதுக்கப்புறம் தான் நீங்கள் சமைச்சு சாப்பிடும் பொழுது அது பார்க்குறதுக்கே நல்லா இருக்கும். சில பேருக்கு இன்னும் சாப்பிடணும் போலையும் இருக்கும். ஸோ இந்த முறை இந்த மாதம் வந்து ஏதோ உங்களுடைய உடல் பருமனை நீங்கள் கவனிக்கிறீங்க, உடல் ஆரோக்கியத்தில் கவனிக்கிறீங்க, சில விஷயங்களை மாற்றுறீங்க, வேலை மாற்றங்கள் இருக்குது, உத்தியோக மாற்றம், அந்த மாதிரி ஏதோ ஒரு விஷயங்கள் இருக்குது. இருந்தாலும் உங்கள் டெராட் செய்திகள் என்ன சொல்கிறாங்கன்னு பார்க்கலாம். உங்களுக்கு 5 செய்திகள் வந்திருக்கிறாங்க. உங்களுடைய முதல் செய்தி மிதுன ராசிக்காரவங்களுக்கு the Queen of Cups. Okay, உங்களுடைய இரண்டாவது ஏஸ் ஆஃப் கப்ஸ். மூன்றாவது the Nine of Pentacles. நான்காவது செய்தி எயிட் ஆஃப் பென்டகிள்ஸ். ரொம்ப நல்ல செய்திகள் இருக்கு, ரொம்ப நல்லா இருக்கு. கடைசி ஃபோர் ஆஃப் பென்டகிள்ஸ், 4. எல்லாம் நல்லா இருக்கு. இவங்க மட்டும் கொஞ்சம் 2 செய்திகள் சொல்ற மாதிரி இருக்கிறாங்க. நம்ம அதை கடைசிக்கு வருவோம். ரொம்ப நல்லா இருக்கு மிதுன ராசிக்காரவங்க. நான் நினைக்கிறேன் இப்போ உங்களுடைய ஒரு ரொம்ப மெச்சூர்டா இப்போ நீங்க நடந்துக்கிறீங்க. நான் முதல்ல சொன்னேன் இல்லையா, ஏதோ ஒரு விஷயத்தை இப்போ நீங்க ரொம்ப தெளிவான முடிவுகள் எடுக்கிறீங்க. அப்ப இதுக்கு முன்னாடி செய்வோமா, செய்ய வேண்டாமா, பண்ணுவோமா, பண்ண வேண்டாமா, இந்த ஒரு வேலைக்கு நீங்க எழுதி போடுறீங்க அப்படின்னா இது தேவையா, இது தேவையில்லையா, அந்த மாதிரியான ஒரு இதுல இருந்திருப்பீங்க. பட் குவீன் ஆஃப் கப்ஸ்ங்கிறது உங்களுடைய இதுக்கு நீங்க வரீங்க, உங்க பவருக்கு வரீங்க. இது வந்து குவீன் அப்படிங்கிறது பெண்களுக்கு மட்டும் இல்ல, ஆண்களையும் குறிக்கும். அப்படின்னா நீங்க உங்களுடைய பவருக்கு வரீங்க. பட் இந்த முறை வந்து ரொம்ப மெச்சூர்டா யோசிக்கிறீங்க. இப்போ உங்களுக்கு 30 வயசு அப்படின்னாலும் ஒரு 50 வயசு உள்ளவருக்கு எவ்வளவு அனுபவம் இருக்கும், எவ்வளவு அவங்களுடைய புத்திலாம் வந்து ஓரளவுக்கு நல்ல ஞானம் உள்ளவர்களாக இருப்பாங்க, அனுபவங்களும் அவ்வளோ மேலையா இருக்கும் இல்லையா, அந்த மாதிரியான ஒரு இது. இப்போ நல்ல அறிவு கூர்மை இருக்கு, தெளிவு இருக்கு, ரொம்ப சாந்தமும் அமைதியாகவும் இருக்கிறீங்க. நிறைய மிதுன ராசிக்காரவங்க உங்க வாழ்க்கையில இப்போ நிறைய மாற்றங்கள் நடக்குது. பட் நேர்மறையான மாற்றங்கள் தான், பாசிட்டிவ் தான். ஸோ ஆன்மீகத்திலையும் கொஞ்சம் நல்ல நாட்டம் இருக்கு அப்படின்னு சொல்ல வராங்க. ஒரு சில பேர் நினைக்கிற கவுன்சிலிங்லேயும் சைக்காலஜியில் இருக்கிறது, அதான் சைக்கட்ரிஸ், அப்புறம் கவுன்சிலிங், அது அந்த மாதிரி தான் அவங்க சொல்றாங்க. அப்போ உங்ககிட்ட வந்து ஆலோசனை கேட்கறது, ஆறுதல் கேட்கறது கூட ஒரு சில பேர் உங்ககிட்ட வராங்க. சில பேர் வந்து இந்த ஜாதகம் பார்க்கறது, ஜோசியம் பார்க்கறது கூட இருக்கிறாங்க அப்படின்னு சொல்றாங்க. எல்லாருக்கும் நான் சொல்லலை, ஒரு சில மிதுன ராசிக்காரவங்களுக்கு இது பொருந்தலாம். அண்ட் அப்படி நீங்க இதுலலாம் எதுவுமே இல்லை, ஆனா அப்படி இருந்தாலும் நீங்க இப்போ நல்லா மெச்சூர்டா நீங்க நடந்துக்கிறீங்க. The way you carry yourself அப்படிங்கிறது, தன்னை வந்து ரொம்ப கவனமா பார்த்துக்கிறதையும், தான் ஒரு வேலை செய்யறதுல ரொம்ப கவனமா செய்யறத பார்த்துட்டு ஒரு சில பேர், இது எப்படி செய்யற, எனக்கு கொஞ்சம் சொல்லி தரியா, ஏய் நான் இந்த மாதிரி ஒரு விஷயம் செய்யறேன், உன்னுடைய ஆறுதல் என்ன, அறிவுரை என்ன, நீயா இருந்தா அதை எப்படி செய்ப்ப, இந்த மாதிரியான சில திட்டங்கள் கேட்டு உங்ககிட்ட வருவாங்க. அது ரொம்ப ஒரு நல்ல ஒரு செய்தியாக இருக்கு. அடுத்தபடிலாம் பார்த்தீங்கன்னா இங்க ஒரு ஏஸ் ஆஃப் கப்ஸ். அப்போ உறவு மத்தியில ஏதோ நல்ல நெருக்கமான உறவுகள் இருக்கு. சில பேருக்கு ஏதோ ஒரு நல்ல செய்தி ஒண்ணு வர இருக்கு. ஆமா, ஏதோ நல்ல செய்தி ஒண்ணு வர இருக்கு. அதாவது திருமணம் சம்பந்தமான பேச்சுகள் இருக்கலாம், இல்ல திருமணம் சம்பந்தமான இப்போ பேச்சுவார்த்தைகள் ஏதோ போய்கிட்டு இருக்கலாம், இல்ல ஏய் இன்னும் இந்த பையனுக்கு இல்ல பொண்ணுக்கு இன்னும் திருமணம் பண்ணலையே, நம்ம ஏதாவது பொண்ணு பார்ப்போம் மாப்பிள்ளை பார்ப்போம், அந்த மாதிரியான செய்திகள் இருக்கு. இப்போ நீங்களும் வந்து முன்னாடி ரொம்ப வீட்டுக்குள்ளேயே இருந்திருக்கிறவங்க, ரொம்ப இன்ட்ரோவர்ட்டா ரிசர்வ்டா இருந்தவங்க இப்போதான் வெளியே வந்து மற்றவர்களோட கலந்து பேசி உறவு வந்து ஒரு நல்ல உறவை நீங்களே உருவாக்குறீங்க. அண்ட் இன்னொரு மறைமுகமா ஒரு செய்தி சொல்றாங்க, இது சில பேருக்கு பொருந்தலாம் மிதுன ராசிக்காரவங்களுக்கு. முன்னாடி நீங்க யார்கிட்ட பழகினீங்கன்னா, உங்களுடைய முன்னாள் காதலர்களோ காதலிகளோ, அவர்கள் இப்ப மறுபடியும் உங்ககிட்ட வந்து செய்தி ஏதேனும் சொல்ல இருக்கிறார்கள், வர வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. மெசேஜ் ஒன்று வர இருக்கு, இமெயில் வரலாம், ஒரு ஃபோன் கால் வரலாம், இல்லை சோஷியல் மீடியா நீங்கள் வச்சுருந்தீங்கன்னா அது மூலியமாக ஏதேனும் செய்திகள் வர இருக்கு. ஆனால் நல்ல செய்திகள் தான், நேர்மறையான ஒரு செய்தி தான், பாசிட்டிவான செய்தி. இப்போ உறவுகள் ஒன்று கூடும் நேரம் வந்து விட்டது. அல்லது சில பேருக்கு இது நடந்திருக்கலாம், ரொம்ப நல்லா இருக்கு, நேர்மறையான. இப்போ உத்தியோகத்தில் தொழில் மூலமாக இருக்கீங்கன்னா அங்கேயும் இப்போ நீங்கள் இப்போ தான் வெளியே வந்து கலந்து பேசுறீங்க, நல்லா இருக்கீங்களா, சாப்பிட்டீங்களா, இந்த இப்போ நீங்கள் ஒரு ஆசிரியராக இருக்கீங்கன்னா இதை நான் எப்படி செய்யலாம், இதை கொஞ்சம் சொல்லி தரீங்க. ஸோ இப்போ நீங்களே இப்போ முன் வந்து பேச ஆரம்பிக்கிறீங்க. உறவு இப்போ தான் ஒரு நல்ல ரிலேஷன்ஷிப்ஸ்லாம் உருவாகுது. அண்ட் அதுக்கு படி பார்த்தீங்கன்னா இந்த ஹார்ட் ஆஃப் the reading உங்கள் நைன் ஆஃப் பென்டக்கல்ஸ் வந்திருக்கிறாங்க. இங்கேயும் முன்னேற்றம் இருக்கு, வளர்ச்சி இருக்கு. You coming back to your power அப்படின்னு சொல்லப்படுது. Because nine of பென்டக்கல்ஸுங்கிறது த வே உங்களுக்குள்ளேயே ஒரு தன்னம்பிக்கை ஒன்று பிறக்குது அப்படின்னு சொல்ல வராங்க. அப்போ ரொம்ப நாளாக எப்படி சொல்றது, லாங் டேர்ம், நீண்ட காலமாக சில முயற்சிகள் செஞ்சுக்கிட்டு இருந்தீங்கன்னா அதில் சில முன்னேற்றத்தை நீங்கள் பார்க்குறீங்க, வளர்ச்சியை பார்க்குறீங்க, குரோத் இருக்குது, அதில் ஒரு வளர்ச்சி, உங்களுக்குள்ளேயே ஒரு தன்னம்பிக்கை பிறக்குது. நீங்களே ரொம்ப தைரியமாகவும் தன்னம்பிக்கையானவர்களாக தெரிகிறீர்கள். குறிப்பிட்ட ஒரு சில மிதுன ராசிக்காரவங்க அந்த உடல் பருமனை குறைக்கிறதுக்காக இப்போ நீங்க அதுக்கு நிறைய முக்கியத்துவம் கொடுக்குறீங்க. ஒரு நல்ல அழகான ஒரு க்ளோ இருக்கு. அதுலேயும் சில மாற்றங்களையும் பார்க்குறீங்க. நீங்கள் முன்னாடி ஒரு 50 கிலோ இருந்திருப்பீங்க அப்படின்னா இப்போ ஒரு 48 கிலோக்கு வந்திருப்பீங்க. அந்த மாதிரியான மாற்றங்கள் நீங்கள் பார்க்குறீங்க. இது ரொம்ப நல்ல செய்தி. முன்னேற்றம், வளர்ச்சி, வெற்றி இது இங்கே காட்டுறாங்க. அண்ட் எயிட் ஆஃப் பென்டக்கல்ஸுங்கிறது நீங்கள் உங்கள் பவருக்கு வந்து நல்ல ஒரு கிளாரிட்டி சொன்ன பார்த்தீங்களா, அந்த தெளிவு பிறந்து முன்னேற்றத்தை பார்க்கும் பொழுது மற்றவர்கள் அதை பார்த்து உங்ககிட்ட வந்து இந்த ப்ரொஜெக்டை நான் உங்ககிட்ட தரேன், உனக்கு இவ்வளோ வருமானம் தரேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ நிறைய அசைன்மெண்ட்ஸும் வருது, நிறைய ப்ரொஜெக்ட்ஸும் வருது, அதுக்கு உண்டான பணமும் உங்களுக்கு வர இருக்கு. நீங்கள் ஏற்கனவே ஒரு உத்தியோகத்தில் இருக்கிறீங்க அப்படின்னாலும் அதுலேயும் சில பேருக்கு வருமான உயர்வு, சம்பள உயர்வு சொல்ல வரேன், சில பேருக்கு போனஸும் கிடைக்கவே இருக்கு. இல்லை தொழில் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, ரொம்ப குறைவாதாங்க இருக்கு, ஒன்றும் பெருசாக வரலன்னா இந்த முறை உங்களை நோக்கி ஒரு சில பேர் வந்து என் வீட்டுக்கு தேவை நான் வச்சிருக்கிறேன், நீ வந்து எனக்கு கேட்டரிங் பண்ணு, நான் உனக்கு இவ்வளோ பணம் தரேன், இல்லை நீ எவ்வளோன்னு சொல்லு, இந்த மாதிரியான ஒரு கான்ட்ராக்ட் பேசிஸான சில விஷயங்கள் நடக்க இருக்கு. ஆனால் இதில் அவங்க மறைமுகமாக ஒரு செய்தி ஒன்று சொல்கிறாங்க. என்னன்னா, இந்த மாதிரியான முன்னேற்றங்கள் நீங்கள் பார்க்குறீங்க, உங்களை நோக்கி சில பேர் வந்து பணம் தரேன், எனக்கு இதை பண்ணி கொடு அப்படின்னா ஓகே, கவனமாக யோசித்து அது ஃப்ளெக்சிபிளாக இருக்கிறது நல்லது. ஃப்ளெக்சிபிள்னா நல்லா யோசித்து, எப்படி சொல்கிறது ஃப்ளெக்சிபிள் தமிழில் எனக்கு தெரியல, இந்த கித்தாவை போட்டு இப்படி இப்படி திருப்புனீங்கன்னா அது பாட்டுக்கு திரும்பும், கம்பியை திருப்புனீங்கன்னா அது பாட்டுக்கு திரும்பும் இல்லையா? அந்த மாதிரி ஃப்ளெக்சிபிளாக இருக்கிறது நல்லது. ஆனால் கவனமாக யோசித்து முடிவுகளை எடுக்கிறது நல்லது.
இந்த காட்டுக்கு மேலே 8 நீங்கள் பார்க்குறீங்க இல்லையா, உங்களுக்கு தெரியுதுங்களா? 8. இந்த 8 அப்படிங்கிறதும் இந்த வருஷமும் 8. அப்போ அது மட்டும் இல்லாமல் 8ல் பிறந்தவர்கள் 8, 17, 26 இவர்கள்லாம் பார்த்தீங்கன்னா மொதல் பாதி வாழ்க்கை ரொம்ப சிரமப்பட்டிருப்பாங்க. ஒரு தொழில் ஒன்று ஆரம்பிச்சிருப்பாங்க, அதில் ஒன்றும் பெருசாக பலன் இருந்திருக்காது. லீஸ்க்கு விட்டுருப்பாங்க, ரெண்டலுக்கு விட்டுருப்பாங்க, ஒன்று அதுலேயும் ஒன்றும் பெருசாக வருமானம் பார்த்துருக்க மாட்டாங்க. பட் அடுத்த பகுதி வாழ்க்கை ரொம்ப தெளிவான சில முடிவுகள் எடுத்திருப்பாங்க. தேவையில்லாத விஷயங்கள் எல்லாம் விலகி வந்திருப்பாங்க, வெட்டி விட்டுருப்பாங்க. அப்போ அடுத்த பகுதி வாழ்க்கை வந்து ஒரு சிறப்பு மிக்கதாக இருக்கு. ஆனால் அதில் என்ன சொல்கிறாங்கன்னா பெர்சிஸ்டன்ஸ். பெர்சிஸ்டன்ஸ்னா விடாமுயற்சி. அது இருந்தால் மட்டும்தான் அதில் முன்னேற்றமும் வெற்றியையும் நீங்கள் பார்க்க முடியும், அனுபவிக்க முடியும், ருசிக்கவும் முடியும் அப்படின்னு இவங்க சொல்கிறாங்க. சரி, இங்கே வந்து 9 ஆஃப் பென்டகிள்ஸ். எனக்கு சாரி, நான் ஏன் சிரிச்சேன்னா அவங்க அப்படி பிடிச்சிக்கிட்டு இருக்கிறத பார்த்து சிரிச்சிட்டேன். ஓகே, the 4 of pentacles அப்படிங்கிறது ரொம்ப நாளாக நீங்கள் உழைச்சி இப்போ தானே அந்த ருசியை பார்க்குறீங்க, நான் யார்கிட்டையும் கொடுக்க மாட்டேன் அப்படிங்கிறது ஒரு விஷயம். பட் அதில் இன்னும் ஒரு செய்தி ஒன்று சொல்கிறாங்க, நான் அவங்கள மட்டும் ஒரு கிளாரிஃபிகேஷன் எடுத்துக்கிறேன். எதனால இந்த 4 ஆஃப் பென்டகிள்ஸ் ரிஷப ராசிக்காரவங்களுக்கு ஜூன் 16லேருந்து June 30, the 4 of Pentacles ரிஷபம். ஓகே, ஒரு செய்தி ஒன்று வந்திருக்கிறாங்க, என்ன சொல்கிறாங்கன்னு பார்ப்போம். The 6 of Cups. Okay, the 6 of கப்ஸை பார்க்கும் பொழுது முன்னாடி உங்ககிட்ட யாரேனும் கடன் வாங்கியிருந்தாங்க அல்லது நெருங்கி பழகினவர்கள், நண்பர்கள், இல்லை உங்களுக்கு அவங்கள ரொம்ப பிடிக்கும், ஆனால் நீங்கள் அதை நீங்கள் அவங்கக்கிட்ட வெளிப்படுத்தலை, யாரை வேணாலும் இருக்கலாம். அவர்கள் யாராவது வந்து உங்ககிட்ட பணம் சம்பந்தமாக ஏதாவது பேசுகிறாங்க, கேட்குறாங்க அப்படின்னா கவனம், கவனம், உண்மையில சொல்கிறேன், கவனமாக இருந்துக்கங்க. ரொம்ப அழகாக பேசுவாங்க, அன்பாக பேசுவாங்க. இந்த மாதிரி எனக்கு கொடு, நான் உனக்கு தரேன் அப்படின்னா கொஞ்சம் கவனம். அப்போது இது வந்து என்ன சொல்ல வராங்க அப்படின்னா, உங்களுக்கு தேவையானதை எடுத்து வச்சுக்கோங்க. ஒருத்தவங்க வந்து உங்ககிட்ட கேட்குறாங்கன்னா இல்லை, இப்போ ஒரு உதாரணம் சொல்கிறேன், 500 வெள்ளி கேட்குறாங்கன்னு வச்சுக்கோங்க, இல்லை 500 ரூபாய் கேட்குறாங்க அப்படின்னா நீங்கள் போய் அவங்க கிட்ட வந்து என்கிட்ட இல்லை போ அப்படின்னு சொல்ல முடியாது. ஏன்னா அவங்க உங்களோட வளர்ச்சியும் முன்னேற்றத்தையும் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. என்ன இவ்வளவு வச்சிருக்கான், ஏன் வேணாங்க சொல்கிறானே அப்படின்னு, என்ன இந்த பொண்ணு இவ்வளவு வச்சிருக்கு, கொடுக்கலாம்ல, கொஞ்சம் கொடுத்து கொடுத்து உதவலாம்ல. அப்போ அந்த 500 வெள்ளி 500 ரூபாய் கேட்குற இடத்துல இல்லைன்னு சொல்லாமல், என்கிட்ட அந்த அளவுக்கு இல்லை, இந்தா உனக்கு நான் ஒரு 200 வெள்ளி தரேன், 200 ரூபாய் தரேன். இல்லை உங்களால் கொடுக்கணும்னு நினச்சிங்கன்னா தாராளமாக கொடுங்க, இந்தாங்க 500 ரூபாய், அவ்வளோதான் என்கிட்ட இருக்குது, இந்தாங்க.
ஏன்னா ரூ. 500 கேட்டேன், நீ ரூ. 500 தான் கொடுப்பியா, அது மேலே போட்டு கொடுக்கலாமே, இன்னும் ஒரு ரூ. 1000 கொடுக்கலாமே, அந்த மாதிரியான சூழ்நிலைகள் இங்கே ஏற்படலாம். அதனால கொஞ்சம் கவனம் தேவைப்படுகிறது. கவனமாக இருந்துக்குங்க. பழைய ஆட்கள் யாராவது வந்து உங்ககிட்ட வந்து பேசுகிறாங்க, பழகுறாங்க அப்படின்னாலும் ஓகே, நல்லா பேசுங்க, பழகுங்க. ரொம்ப அன்பானவர்களாக தெரிகிறார்கள். வந்து பேசுகிறாங்க, பழகுறாங்க அப்படின்னாலும் அதுலேயும் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கங்க. என்ன பண்ணுறீங்க, என்ன செய்கிறீங்க, எவ்வளோ சம்பாதிக்கிறீங்க, எனக்கு இவ்வளோ பணம் கொடு, நான் உனக்கு இதை தரேன், இந்த மாதிரி விஷயங்கள்ல கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிறது நல்லது மிதுன ராசிக்காரவங்களுக்கு. இருந்தாலும் நான் இன்னும் ஒரே ஒரு முறை அந்த 4 ஆஃப் பென்டிகல்ஸ் ரிஷப ராசிக்காரவங்களுக்கு 4 of Pentacles and 6 of Cups வந்து இருக்குது. எதனால அந்த 4 ஆஃப் பென்டிகல்ஸ் ரிஷப ராசிக்காரவங்களுக்கு ஜூன் 16லேருந்து June 30 4 of Pentacles, எதனால அந்த 4 ஆஃப் பென்டிகல்ஸ்? அதுக்கு கிளாரிஃபிகேஷன் 6 ஆஃப் கப்ஸ். ஓகே, அவங்களே பறந்து வந்தாங்க. ஓகே, the death, அதே தான். ஸோ நான் முதல்ல என்ன சொன்னேன், ஏற்கனவே முன்னாடி பழகினவங்க திரும்பி வராங்க. அப்போ இது வந்து உங்களை விட்டு போனவர்கள் யாரேனும் எனக்கு நீ வேண்டாம் அப்படின்னு சொன்னதும், இல்லை நீங்கள் அவங்கக்கிட்ட எனக்கு நீ வேண்டாம் அப்படின்னு சொல்லி கொஞ்சம் சண்டை போட்டு பிரிஞ்சவங்களோ, இல்லை ஒன்றுமே சொல்லாமல் பிரிஞ்சவங்களோ, இல்லை ரொம்ப அழகாக பேசி சமாதானப்படுத்தி பிரிந்தவர்கள் யாரேனும் திரும்பி வந்து உங்ககிட்ட பணம் இல்லை நீ என்ன பண்ணுற, என்ன செய்கிற, நல்லா இருக்கியா, என்ன ஏதேனும் பேசுனாங்கன்னா அந்த விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. எடுத்தோம் கவுத்தோன்னு பேசிடாதீங்க. அவங்களோட சூழ்நிலையும் கொஞ்சம் கேட்டு பார்த்துட்டு அதுக்கு ஏற்றவாறு போல் உங்களோட பதில்களையும் முடிவுகளையும் சொல்கிறது சிறப்பானது. ஓகே, கடைசியாக இந்த ஆரக்கல் கார்டு உங்களுக்கு என்ன ஆலோசனை தராங்கன்னு பார்க்கலாம். Let spirit be your guide. Wow, பாருங்க, நீங்க இவ்வளோ தூரம் ஒரு பகுதி வாழ்க்கையை ரொம்ப சிரமப்பட்டிருப்பீங்கன்னு நான் சொன்னேன். அடுத்த பாதி வாழ்க்கை உங்களுக்கு ஏற்றாற் போல உங்களுக்கு அமையுது. இந்த ஒரு விஷயத்துல கவனம் அப்படிங்கும் பொழுது let spirit be your guide. உங்களை சுத்தி ஏதோ ஒரு சக்தி உங்களை பாதுகாத்து கொண்டிருக்கிறது. நான் முதலே சொன்னேன்னு நினைக்கிறேன், குவீன் ஆஃப் காப்ஸ். அப்போ ரொம்ப ஆன்மீகவாதியாக நீங்கள் இருப்பீர்கள் அப்படின்னா உங்களை சுற்றி ஏதோ ஒரு சக்தி ஒன்று உங்களை பாதுகாத்து கொண்டிருக்கிறது. அவ்வப்போது கோயிலுக்கு போய் சில விஷயங்கள் நீங்கள் எந்த மதத்தை சேர்ந்தவர்களாக இருந்தாலும் சரி, கோயிலுக்கு போய் மாஸ்க்கு, சர்ச்சுக்கோ இந்த மாதிரியான கோயிலுக்கு போய் அங்கே ஏதாவது நீங்கள் வேண்டுதல் நீங்கள் நிறைவேற்றணும்னு நினச்சி நிறைவேற்றுங்கள். அது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பாதுகாப்பாக இருக்கும். இந்த நம்பரும் பார்த்தீங்கன்னா 3 and 2, 5 and 5 வந்து it's creativity. Creativity அப்படிங்கிறது உருவாக்குவீர்கள். சில விஷயங்களை வந்து உருவாக்குவீங்க, அமைப்பீங்க. அப்போ இத்தனை நாளாக உங்களால் உருவாக்க முடியாத அந்த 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 எட்டை சொல்கிறேன், அந்த பாதி வாழ்க்கை உங்களால் உருவாக்க முடியாத சில விஷயங்கள் இப்போ நீங்கள் உருவாக்குவீங்க. முன்னேற்றங்கள், வளர்ச்சிகளை பார்ப்பீங்க. ஏன்னா இங்கே நான் சொன்னேன் இல்லையா, ஒரு முன்னேற்றம், வளர்ச்சி இருக்குது, வெற்றி இருக்குது, the way you carry yourself, you coming back to your power அப்படின்னு சொல்கிறதெல்லாம் இருக்குது. ஸோ அது ஒன்று. அண்ட் இங்கே ரெண்டு மட்டும் இங்கே 3 and 2 வந்திருக்கிறாங்க. 2. ஸோ இந்த 2 வந்து அவ்வப்போது மூட் ஸ்விங்ஸ் இருக்கும். ஒரு நேரம் சிரிப்பீங்க, ஒரு நேரம் சிரிக்க மாட்டீங்க, ஒரு நேரம் அப்படியே மந்தமாக இருப்பீங்க.
அந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் கொஞ்சம் கவனமாக இருங்க. உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கோங்க. ஓய்வு வேணுங்கிற நேரத்தில் ஓய்வுகளை எடுத்துக்கோங்க. ஆகையாக மிதுன ராசிக்காரவங்களுக்கு இந்த 6வது மாதம் அடுத்த 15 நாட்கள் மிகவும் நல்லா இருக்குது. சில விஷயங்களை மட்டும் கொஞ்சம் கவனமாக இருந்துக்குங்க. வாழ்த்துக்கள். மறந்துடாமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களை நான் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.